டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 15, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் பகுதியிலும் அருப்புக்கோட்டையிலும் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மேலும் தமிழகத்தின் 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல 1 சென்டிமீட்டர் முதல் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. குறிப்பாக தமிழகத்தின் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல பரவலாக மழைப்பொழிவு நேற்றைய தினம் பதிவாகியிருக்கு. அதே போல அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த மட்டில் வேலூரில் 39.3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவிருக்கு. பிற பகுதிகளில் வெப்பநிலையின் தாக்கம் குறைந்து காணப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இன்றைய தினம் மே 15ஆம் தேதியை பொறுத்த மட்டில் தமிழகத்துல இன்று காலை முதல் பாத்தீங்கன்னா வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டிருக்கு. பகல் நேர வெப்பநிலையும் இயல்பை விட குறைவாகவே பதிவாகி இருக்கு தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, நாமக்கல், சேலம், திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, விருதுநகர், தேனி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகி இருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடல் பகுதியில நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக மழைப்பொழிவு படிப்படியாக தமிழகத்தில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு தென்கிழக்கு காற்று, கீழ்திசை காற்றுடன் கிழக்கு தென்கிழக்கு காற்றாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல விழ தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதனால் கடலோர மாவட்டங்கள்ல நாளைய தினம் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக அடுத்த 5 நாட்களுக்கு, அதாவது மே 16, 17, 18, 19, 20 ஆகிய 5 நாட்களுக்கு தமிழகத்துல இந்த காற்று சுழற்சியின் விளைவாக கோடை மழை தீவிரமடைந்து காணப்படும். பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை குறைவாக, இயல்பை விட குறைவாக பதிவாகும். ஒட்டுமொத்தமாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். நாளை முதல், இன்று இரவு நாளை முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். மே 20ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தின் மேற்கு பகுதி, அதே போல பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம்.
இந்த மாவட்டங்கள்லையும் மே 20ஆம் தேதி வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்கள், குறிப்பாக கொங்கு மண்டலமான நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள், அதே போல தெற்கு உள் மாவட்டங்களான திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரியின் மேற்கு பகுதி, திருநெல்வேலியின் மேற்கு பகுதி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் அடுத்த 4 முதல் 5 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி, அந்த காற்று சுழற்சியின் காரணமாக கீழ் திசை காற்று வந்து கிழக்கு காற்று, ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்று ஊடுருவுகிறது. இந்த சூழல்ல மேற்கத்திய இடையூறின் காரணமாக வளிமண்டலத்தின் மேலடுக்குகள்ல பார்த்தீங்கன்னா மேற்கத்திய காற்றின் ஊடுருவலும் காணப்பட்டு வருகிறது. கடல் சார்ந்த அலைவுகளும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காணப்படுகிறது. மேடன் ஜூலியன் அலைவு, அதே போல ராஸ்பி அலைவு போன்ற அலைவுகள். கடல் வெப்பநிலை மிக சாதகமாக இருக்கு. இது போன்ற மிக சாதகமான வானிலை நிலவுவதன் காரணமாக மழையின் போது ஒரு குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவாக அமையும், அதாவது கனமழை பொழிவாக அமையும். அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கக்கூடும். இடி மின்னல் வந்து சற்று இயல்பை விட வலுவாக இருக்கும். கோடை காலத்தில் நிலவுவதை விட சற்று வலுவாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால மழையின் போது சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒரே இடத்துல நின்று நீண்ட நேரம் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆங்காங்கே ஒதுக்கும் இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்கள்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். சற்று பொறுமையாக இருங்க. பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே அந்த பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. வரும் நாட்களிலும் மழைக்கு சாதகமான வானிலை நிலவுகிறது. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று இரவு முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். டெல்டா மாவட்டங்களில் இன்றைய தினமே பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகி இருக்கு. நாளைய தினம் முதல் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக நல்ல மழை நாட்களாக அடுத்த 4 முதல் 5 நாட்கள் அமையும். தினசரி வானிலை அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். நன்றி.